ஹரே கிருஷ்ணா. பரமஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஜைவ தர்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 8வது அத்தியாயம். அதாவது நித்தியமான மாறாத அறநெறிகள், அதுக்கப்புறம் நன்னடத்தை, இதை பற்றி பேசுகிறாங்க. ஹரிதாஸ் பாபாஜி பேசிக்கிட்டு இருக்கிற தொடர்ச்சியை நாம் இப்போ பார்க்கிறோம். ஒரு உத்தம பக்தனுக்கு மகாபிரபு 3 கட்டளைகள் சொல்லி இருக்கிறார். கிருஷ்ணநாமத்தை ஒரு முறை உச்சரிச்சா கூட அந்த பக்தனுக்கு தொண்டு செய்யுங்க. கிருஷ்ணநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிற பக்தனுக்கு தொண்டு பண்ணுங்க. முதல்ல அப்படி சொன்னார், ரெண்டாவது இப்படி சொன்னார், மூணாவது யாரை பார்த்தா உடனே பகவான் நாமம் உன்னுடைய உதட்டில் வருதோ அப்படிப்பட்ட மகான்களுக்கு தொண்டு செய் அப்படின்னு சொல்றார். அதாவது உத்தம பக்தர்கள் இப்படியெல்லாம் சேவை பண்ணணும். அன்புடன் சேவை அப்படிங்கிற வார்த்தையில சத்சங்கம் உள்ள இருக்கு. அதாவது நல்லவங்களுடைய சேர்க்கை, உரையாடல், சேவை மூணுமே உள்ளடங்கி இருக்கு. சத்சங்கம், விசாரம், அடுத்து கிரியா அப்படிங்கிற செயல், இந்த மூணும் இருக்கு. ஒரு தூய பக்தன், அதாவது ஒரு தூய பக்தனை பார்த்ததும் அவனை மரியாதையோட வரவேற்று ஆசனம் கொடுத்து குறிப்பறிந்து சேவை பண்ணணும். அவரை ஒருபோதும் எதிரியாக கருதக்கூடாது. தனியாக அவரை விட்டுட்டு நாம் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவர் மெலிஞ்சு போயிருக்கலாம், உடல் பிணியோடு இருக்கலாம், அதுக்காக பின்வாங்கக்கூடாது, சேவையிலேருந்து பின்வாங்கக்கூடாது. பக்தர் அல்லாதவங்க கிட்ட கருணையோட இருக்கணும். அப்படிங்கிற போது அப்போ பக்தர்கள்ட்ட இன்னும் எப்படி நடக்கணுங்கிறத புரிஞ்சிக்கங்க. இதனை திரும்ப திரும்ப நாம் நல்லா யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. பக்தி ரசாமிருதா சிந்துல அந்நிய அபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தம. இந்த உத்தம பக்தன் பக்தி அதில் வருது. உத்தம பக்திங்கிறது முழுக்க முழுக்க அனுகூலமான மனநிலையில மட்டுமே முழு மனநிறைவோட செய்யும் கிருஷ்ண கைங்கரியத்தை குறிக்கும். பிற எல்லா விருப்பங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய மனது இந்த மாதிரி கைங்கரியத்தில் இருக்கும். எல்லா விருப்பங்களும் சொல்லும்போது ஞானம், கர்மம், ஞான கர்மாதி அப்படிங்கிறது அருவவாதம், பிரம்மவாதம், ஸ்மிருதி சாஸ்திரங்களை சொல்லப்பட்ட கடமைகள், துறவு யோகம், சாங்கியம் மற்றும் தனக்குன்னு ஒரு தர்மத்தை வச்சுக்கிறது, இப்படி எதனாலையும் களங்கம் இல்லாத நிலை தான் உத்தம பக்தி.
மத்தியம பக்தனுடைய சாதனைகள்ல இத்தகைய பண்புகள் ஊக்குவிக்கப்படுது. உத்தம பக்தனுடைய அதாவது இந்த மத்தியம நிலையிலிருந்து ஒருத்தர் இதெல்லாம் பின்பற்றும் போது அவருடைய பாவனை பிரேமையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வளருது. கனிஷ்ட பக்தனுடைய ஒரே ஒரு பண்பு என்னன்னா, நம்பிக்கையோட விக்கிரக சேவை செய்வான். வெளித்தோற்றத்துல ஒரு சிறந்த பக்தனா தான் இருப்பான். அவனுக்கு பகவானை வணங்குற குணம் இருக்கும். பக்தர்கள் இதர ஜீவர்களை கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்க மாட்டான். பிராகிருத பக்தன் அப்படிங்கிற பேரும் அவனுக்கு உண்டு. ஆரம்ப நிலை பக்தன், கனிஷ்ட பக்தனுக்கு பிராகிருத பக்தன்கிற பேர் உண்டு. கிருஷ்ணானுசீலன அப்படிங்கிறது கிருஷ்ணர் மீதான அன்பை பெறுவதற்கான தகுதியை வளர்க்கும் உகந்த விஷயங்களை மட்டுமே செய்கிறது. எதை செய்தா கிருஷ்ணர் மேல அன்பை பெறக்கூடிய தகுதியை அது வளர்க்குமோ அந்த மாதிரி காரியங்களை மட்டும் பண்றது. பக்தர்கள்ட்ட நட்பு, பக்தர்கள் அல்லாதவர்கள்ட்ட கருணை, இதனால இதயம் பண்படுது. அடுத்து அனுகூலம் மற்றதுகள்ல இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னும் அந்த ஸ்லோகத்துல இருக்கு. இந்த மூணும் மத்தியம பக்தனுடைய பண்புகள். அனைவருக்கும் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் தான். அவர்கிட்ட பிரேமை வைக்கிறது முதல் தரமான முதல் பண்பு. இது அந்த முதல் தன்மையை இதுல பார்த்தோம். அடுத்த பண்பு என்னன்னா பக்தர்கள்ட்ட நட்போட இருக்கிறது. முதல் பண்பு இறை நம்பிக்கை, ரெண்டாவது பக்தர்கள்ட்ட நட்போட இருக்கிறது. சுத்த பக்தியுடைய அடையாளம் அடியார்கள்ட்ட வச்சிருக்கிற நட்பு தான். இது பகவானுடைய விருப்பம். அது இப்படி இருங்கன்னு அவரே விரும்புறார். அதுக்கு நாம கட்டுப்படணும். யாரும் ஒருத்தர் பகவானுடைய இந்த வார்த்தையை கட்டுப்படாத போது அவங்க பக்தியில இருக்காங்கன்னா கூட இந்த வார்த்தையை கட்டுப்படாம சில பேர் பக்தி பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் கனிஷ்ட பக்தர் தான். அதனால வளர விரும்புறவன் உத்தம அல்லது மத்தியம பக்தர்கள் சகவாசத்துல இருந்தா நல்லது. குளின் கிராமத்துல இருந்து அடுத்தடுத்து 3 வருடங்கள் ரத யாத்திரைக்கு வந்த சமயத்துல மகாபிரபுட்ட கேள்வி கேட்கப்பட்ட போதுதான் மேற்சொன்ன பதில்களை கட்டளையாக மகாபிரபு ஒவ்வொரு வருஷமும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாங்க. பக்தியும் செய்துக்கிட்டு அனர்த்தமும் சில பேர்கிட்ட இருக்கும். அவங்களுடைய நாம ஜபம் என்ன ஆகும்னா தன்னுடைய பிரகாசத்தை அங்க வெளிப்படுத்தாது. நாம ஜபங்கிறது சூரியன் மாதிரி பிரகாசமானது. அனர்த்தங்கள் அபராதங்கள்லாம் என்னதுன்னா மேகமாட்டம், மேகம் மாதிரி. அதனால புனித நாமம் மறைக்கப்படும் போது அது தன்னுடைய முழு பிரகாசத்தை வெளிப்படுத்தாததாக தெரியுது.
கிரகஸ்தர்கள்ல மத்தியம பக்தர்கிட்ட தான் மகாபிரபு அந்த மேற்சொன்ன மூன்று கட்டளைகளை சொன்னார். எதுன்னு ஞாபகப்படுத்திக்கிடுவோம். கிருஷ்ணநாமத்தை ஒரு முறை சொன்னாலே அவங்க வைஷ்ணவர். ரெண்டாவது, கிருஷ்ணநாமத்தை தொடர்ந்து சொல்றவர் தான் வைஷ்ணவர். மூணாவது, மற்றவங்களை தன்னுடைய இருப்புனால நாம சொல்ல வைக்கிறவர் வைஷ்ணவர். இப்படி சொன்னார். மத்தியம பக்தர் இந்த மூன்று நிலை பக்தர்களுக்கும் தொண்டு செய்யணும். இதுல சுத்த நாமத்தை உச்சரிக்கும் பக்தர்கள் மட்டுமே சேவையை பெறக்கூடிய தகுதியில இருக்கிறவங்க. மற்றவங்களை நம்ம சேவை செய்யலாம், ஆனால் அது பெறக்கூடிய தகுதி சுத்த நாமத்தை உச்சரிக்கிற பக்தனுக்கு தான் அது ஒத்து போகுது. வைஷ்ணவர்கள் எந்த அளவுக்கு பக்தியில முன்னேறி இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சேவை செய்யணும். பக்த சகவாசம், அடுத்து உரையாடுதல், சேவை செய்யறதல், இதுக்கு இந்த மூணுக்கும் மைத்ரி அப்படின்னு பேர். மைத்ரி தூய பக்தர்களை இல்லத்துக்கு கூட்டிட்டு வர்றது, அவங்களுக்கு மதிப்பு அளிக்கிறது, இப்படி சேவை பண்ணணும். மாறாக பொறாமப்படுறது, குறை பேசுறது, அவமதிக்கிறது, இதெல்லாம் கூடவே கூடாது. அடுத்து மூணாவது பண்பு, பக்தர் அல்லாத அறியாத மக்கள்கிட்ட கருணையோட நடக்கணும்னு மகாபிரபு சொல்றாங்க. அதாவது ஆன்மீக உண்மையை அறியாத அறிவிலியலாக பல பேர் இருப்பாங்க, குடும்பத்துக்குள்ள இருப்பாங்க. சில பேர் சுத்தமா மந்தமா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பாலிச அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்படுது. இவங்களுக்கு மாயாவாத களங்கம் இவங்க கிட்ட கிடையாது. ஆன்மீக விஷயங்களை முறையான வழி நடத்தல் இல்லாம லௌகிகமா இருப்பாங்க. பொறாமையும் இவங்களுக்கு இருக்காது. இவங்களுடைய செயல்பாடுகள் பகவான்ல நம்பிக்கையை வளர்க்க தடைகளாக இருக்கிறத அவங்களே அறிஞ்சிக்காம இருப்பாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இதுல ரொம்ப படிச்ச பண்டிதர்கள் கூட உள்ளடங்கி இருப்பாங்க. பக்தி அப்படிங்கிற கோயிலுடைய வாசல்ல நிற்கக்கூடிய ஆரம்ப பக்தர்கள் கூட பாலிச வகை, இந்த வகைப்பட்டவங்க தான். சுத்த பக்தர்கள் சகவாசத்தை நாடி அவங்களோட சேர்ந்து ஹரிநாமம் செய்ய விரும்பணும். அப்படி விருப்பம் வரும்போது இவங்களுடைய அறியாமை அகன்று போயிடும். அதுக்கப்புறம் மத்தியம நிலை அப்படிங்கிற தகுதி வரும். அறியாமையில உள்ள மக்கள்கிட்ட அவங்கள விருந்தினராக ஏற்று சுத்த நாமத்தை அவங்க ஜெபிக்க ஆசைப்படும்படி அவங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும் பாங்களை நாம பழகணும். அடுத்தவங்க கிட்ட ஒரு வைஷ்ணவர் எப்படி பழகணுங்கிறது கேள்வியா இருந்துச்சு. அதுக்கு உதாரணம் காட்டி ஹரிதாஸ் பாபாஜி இதெல்லாம் சொல்றாங்க.
அப்போது அறியாமையில் இருக்கிறவங்க கிட்ட அவங்கள ஒரு விருந்தினன் மாதிரி அவனை ஏற்றுக்கிட்டு சுத்த நாமத்தை ஜபிக்கிறதுக்கு ஆசை வரும்படியாக ஒரு நம்பிக்கையை ஊற்றுற மாதிரி பழகணும். இதுதான் கருணைங்கிற வார்த்தைக்கான உண்மையான விளக்கம். பொதுவாக அறியாமையில் இருக்கிறவங்க கெட்ட சகவாசத்தால் பாதிப்படைஞ்சு தடுமாறி விழ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாஸ்திரங்களை அவங்க முறையாக படிக்கலை. அப்படிப்பட்டவங்களை காக்கும் பொறுப்பு மத்தியம பக்தர்கள்ட்ட தான் இருக்குது. இந்த மத்தியம பக்தர்கள், அதாவது மத்தியம வைஷ்ணவர்கள், அவங்களுக்கு சுத்த நாம மகிமைகளை பற்றி படிப்படியாக எடுத்து சொல்லணும். ஒரு நோயாளியால் தானே தன்னுடைய நோயை போக்கிக்க முடியாது. வேற ஒருத்தர், ஒரு மருத்துவரோ இல்லை வேற ஒருத்தரோ தான் அதை செய்ய முடியும். நோயாளிக்கு கோபம் வரலாம். அதே போல் அறியாமையில் இருக்கிற ஒருத்தருடைய முறைமையற்ற நடத்தையை பார்க்கும்போது கோபம் வரும். ஆனால் சகிச்சுக்கணும். இதுவும் கருணையுடைய ஒரு பங்கு தான் இது. பிற பக்தர்களை அல்லது பக்தர் அல்லாதவங்களை பார்க்கிற போது வரக்கூடிய மனப்பாங்குகள், சில மனப்பாங்குகள் உண்டு. சில பேரை பார்த்தா அவன் கர்மம் கர்மம்னு அலைவான், கர்ம காண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேரை இவன் ஞானமாக்கி கொஞ்ச நாளைக்கு அதில் இருப்பான், அப்புறம் ஓடிடுவான் அப்படிம்பாங்க. சில பேர் கோயிலுக்கு வந்தால் இவன் உள்நோக்கோட தான் வருவான், இவன் சாமி கும்பிட்றதே அது வேணும் இது வேணும்னு கேட்கறதுக்கு தான் வருவான் அப்படிம்பாங்க. சில பேருக்கு காசு ஆசை இருக்காது. ஆனால் நான் யாரையாவது தலையில் கை வச்சு பிரார்த்தனை பண்ணால் அவனுக்கு நோய் பயிரணும், நான் ஒரு யோகியாட்டம் இருக்கணும் அப்படிங்கிற சித்தி ஆசை இருக்கும். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வைஷ்ணவர்களை மதிக்கவே கூடாதுங்கிற நினப்பு இருக்கும். சில பேர் வைஷ்ணவ வர்ண ஆசிரம தர்மம் இருக்க அது மட்டுமே எனக்கு போதும்னு அந்த நினப்புல இருப்பாங்க. இப்படி பல மனப்பாங்குகள்ல மக்கள் இருப்பாங்க. முறையான சகவாசம், கருணை, அறிவுரைகள் மூலமாக காலப்போக்கில் இதையெல்லாம் சரி பண்ண முடியும். இப்படி கனிஷ்டனை மத்தியம பக்த நிலைக்கு கொண்டு வர முடியும். அறியாமை மக்கள் விக்கிரக வழிபாடு செய்ய தொடங்கினாலேயே மங்களமான ஒரு அஸ்திவாரத்தை அவங்க போட்டுட்டாங்கன்னு அர்த்தம். இதுல சந்தேகம் கிடையாது. ஸ்ரத்தாவுடைய துளி அளவு அங்க வந்துருச்சு. அவங்க மாயாவாதிகள் மாதிரி கிடையாது. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. விக்கிரக நம்பிக்கை அறியாமை மக்களுக்கு துளியளவு நம்பிக்கையை தந்துரும். விக்கிரகத்தை ஒரு பொருளாக பயன்படுத்துகிறவன் மாயாவாதி. அவனுக்கு விக்கிரகத்துல நம்பிக்கை கிடையாது. அவங்க மக்களை பயன்படுத்திக்க விக்கிரகங்களை பயன்படுத்துறாங்க. இதுல தனிநபரும் இருக்கலாம், ஒரு கூட்டு முயற்சியும் இருக்கலாம். மொத்தத்துல இவங்க செய்யறது பூரா அபராதம் தான். கனிஷ்ட பக்தரை குறிக்கிற போது பாகவதத்துல 11.2.47 ஓரளவு நம்பிக்கையோட வணங்குறான் அப்படின்னு தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. மாயாவாதிகள், அருவவாதிகள் கடவுளுக்குள்ள சாஸ்திரபூர்வமான உருவத்தை கற்பனையானது, அது ஒரு தத்துவம் தான், அவ்வளவுதான் அப்படின்லாம் பேசுகிறாங்க. இது அவங்க இதயத்தில் பதிஞ்சு போன கருத்து. அதனால் விக்கிரகத்தில் இப்படி கருத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் விக்கிரகத்தில் எப்படி நம்பிக்கை கொண்டு வருவான்? இங்கே புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மாயாவாதிகளுடைய சிலை வழிபாட்டுக்கும் ஆரம்ப நிலையில் இருக்கிற பிராகிருத பக்தனான கனிஷ்ட பக்தர்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய விக்கிரக வழிபாட்டுக்கும் இடையில பெரிய வேற்றுமையே இருக்கு. பகவான் தனிப்பட்ட ரூபத்தையும் பண்புகளையும் கொண்டு இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு நம்பிக்கையோட கனிஷ்ட பக்தன் விக்கிரகத்தை வழிபடுறான். மாயாவாதிகளோ பகவானுக்கு ரூபம் கிடையாது, பண்புகள் கிடையாது, அதனால விக்கிரகம் அப்படிங்கிறதே கற்பனை தான், தற்காலிகம் தான் அப்படிங்கிற நம்பிக்கையில அதை பூஜை செய்வான். ஆரம்ப நிலை பக்தர்கள் இப்போ வந்து இந்த ஒரு ஆரம்ப நிலை பக்தனை மாயாவாதிட்ட கொண்டு விட்டாச்சுதுன்னா அவனுக்கு வந்து அவன் பேசுகிற எதையுமே பொருட்படுத்துகிற ஆசையே வராது. ஏன்னா இவனுக்கு விக்கிரகத்தில் ஒரு பிடிப்பு வந்திருக்கும், அதனால் பொருட்படுத்த மாட்டாங்க. அதனால் அபராதமும் பண்ண மாட்டான் ஆரம்ப நிலை பக்தன். அவங்க வந்து அவங்ககிட்ட இருக்கிற ஒரு குறை என்னன்னா உலகாயுதமான பக்தியோட இருப்பாங்க. அவங்க வந்து உத்தமமான வைஷ்ணவ லட்சணங்களோட பொருந்தி இல்லை அப்படின்னா கூட கனிஷ்ட அல்ல, அதாவது பிராகிருத வைஷ்ணவர்களாக சாஸ்திரம் வந்து அவங்கள மதிக்குது, பாகவதம் அப்படி அவங்கள மதிக்குது. அபராதங்கள் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால சாதுக்கள் கருணையால் அவங்க முன்னேறி படிப்படியாக மேலான நிலைக்கு உயர்த்தப்படுவாங்க. இதனால அவங்களுடைய நாம ஜபம், விக்கிரக வழிபாடு ஆபாச நிலையிலிருந்து உன்னத நிலைக்கு மாறிடும். அடுத்து நாலாவது பண்பு, பக்திக்கு அனுகூலம் இல்லாததை புறக்கணிக்கணும்னு இருக்குது. அது என்ன அப்படின்னு விளக்குறார். பக்திக்கு விரோதமான மனப்பாங்கு கொண்டவங்களை புறக்கணிக்கிறது நாலாவது பண்பு. அப்படின்னா இங்க பகைமை காட்டப்படுதா அப்படின்னு கேள்வி வரலாம். இதை பற்றி விவரமா பேசுவோம். அதாவது துவேசம் அல்லது பகைமை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மனப்பாங்கு. இது வந்து மாத்சரிய அந்த பொறாமையிலிருந்து வரக்கூடியது. இங்க வந்து முற்றிலும் அன்புக்கு எதிரான சுயநலம் மிக்கதாக உள்ள, அதாவது பகவான் மட்டுமே அன்பின் ஒரே ஒரு இலக்காக இருக்கிறார். அதுக்கு எதிர்மாறான விஷயங்களை இங்க கொண்டு வராங்க. இதயத்துல இருக்கிற துவேஷம் அப்படிங்க எப்படின்னா, அதாவது ஒரு பகைமையில சில விதம் இருக்கு. இது பகவானால பொறுக்க இயலாததாக சொல்லப்படுது. அதுல 5 விதம் சொல்லி விளக்குறார். ஒன்று, கடவுள்கிட்ட நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது, கடவுள் இல்லை, அது ஒரு இயற்கைன்னு சொல்றது. அடுத்து கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படிங்கிறது. அடுத்து ஜீவர்கள் இறைவனுக்கு கீழ்ப்படிஞ்சு எதுக்காக கீழ்ப்படிஞ்சு போனோம் அப்படின்னு கேட்கறது. கருணை இல்லாமல் நடந்துக்கிறது. இப்படி 5 விதமான மனப்பாங்கு இருக்க, இதுதான் இப்படிப்பட்டவங்களை தான் புறக்கணிக்கணும்னு இதுல வந்து பாபாஜி மகாராஜ் சொல்றாங்க. இந்த 5 விதமான களங்க மனப்பாங்கு கொண்டவர்களுக்கு இதயத்துல சுத்த பக்தி வரவே வராது, பிராகிருத பக்தி கூட வராது. அதாவது லௌகிகமா உலகியல் ரீதியில கூட அவனுக்கு பக்தி வராது. இங்குள்ள குறை வந்து பகைமையின் 5 வகை மற்றும் புலனின்ப பற்று, இந்த ரெண்டும் அங்க சேர்ந்து காணப்படுது. ஆனா அந்த புலனின்ப பற்றை வெளியே காட்ட மாட்டான், ரகசியமா வச்சிருப்பாங்க. மேற்சொன்ன பகைமை உணர்வுல 3 4, அதாவது கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றது, அடுத்து ஏன் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு போகணும்னு கேட்கறது. இந்த 2 குணம் உள்ளவங்க, இந்த மனப்பாங்கு உள்ளவன் தான் உலகத்தை வெறுக்க இல்லாட்டி துறவி ஆயிடுறன்ட்டு எங்கிட்டாவது ஓடிடுறது, இப்படி இருக்கிறாங்க. இறுதியில ஒண்ணும் இல்லாம ஒரு 40-50 வயசுக்கு மேல பேய் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க, ஒரு அறப்பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. இதை எல்லா மாயாவாத சன்னியாசிகளுடைய வாழ்க்கையிலையும் பார்க்க முடியுது. பக்தி கிட்ட விரோதம் உள்ளவங்க கிட்ட எதுக்காக ஒரு பக்தன் பழகணும்? அதுக்காக தான் அந்த விளக்கம் சொல்லப்படுது. அதனால சுத்த பக்தர்கள் இவங்களை புறக்கணிக்கிறது ரொம்ப முக்கியம். உபேக்ஷா அப்படின்னா புறக்கணித்தல்னு அர்த்தம். ஊர் உலகத்துல இருக்கிற தொடர்பை புறக்கணிக்க அங்க சொல்லலை. இறைவனுடைய உன்னத திருமேனியில பகைமை கொண்டுள்ள இவங்களையெல்லாம் புறக்கணிங்க அப்படிங்கிற அர்த்தத்துல உபேக்ஷாங்கிற சொல் சொல்லப்படுது. அதே சமயம் அவங்களுக்கு ஒரு துயர் வந்தா அதுக்கு உதவலாம், அப்ப விலகக்கூடாது. ஆன்மீக ரீதியில விலகிக்கிடணும் அப்படின்னு சொல்றாங்க. கிரகஸ்த வைஷ்ணவர்கள் சமூக கட்டுக்குள்ள பல உறவுகளுக்குள்ள இருப்பாங்க. தொழில் தொடர்பு இருக்கலாம், சொத்து பராமரிப்பு விதமா பல தொடர்போட இருக்கலாம். வீடுகளை பிராணிகளை வளர்ப்பாங்க, நாய், பூனை, குருவி ஏதாவது வளர்ப்பாங்க. இப்படி பல ரீதியில குடும்ப வைஷ்ணவர்களுக்குள்ள பல தொடர்புகள் இருக்கும். இதெல்லாம் பௌதிகமானது. இதை வந்து புறக்கணிக்க முக்கியத்துவம் தரலை. ஆன்மீக ரீதியில உள்ள புறக்கணிப்பு அதுதான் முக்கியம். அதான் நம்முடைய ஆன்மாவுக்கு பங்கம், களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விதமான அந்த 5 வித பகைமையாளர்கள் அவங்கள தான் புறக்கணிக்க சொல்றாங்க. பகைமை உணர்வு கொண்டவர்களோட ஆன்மீக விஷயங்கள்ல தொடர்பு வேண்டாம் அப்படிங்கிறது கருத்து. எதையுமே கெடுத்துற மாதிரி சுபாவத்துல சில பேர் குடும்பத்துல இருப்பாங்க. எதை சொன்னாலும் கெடுத்து வச்சிருவாங்க. நல்லது பண்றதுக்கு அவங்களுக்கு வரவே வராது. அது அவங்களுடைய இயற்கை. அவங்களுடைய முந்தைய பிறவியில இருக்கிற பாபம் வந்து இப்படி அவங்கள இழிகுணத்தோட இருக்க வைக்குது. இழிவான கீழ்த்தரமான குணங்களோட அவனை அப்படி ஆக்கிருச்சு.
அவங்கள புறக்கணிக்க வேண்டாம். அவங்கக்கிட்ட பற்றின்றி தொடர்போட இருக்கலாம். சத்சங்கம் அப்படிங்கிறது ஆன்மீக முன்னேற்றத்துக்குள்ளது. நித்தியமானதுகளை பற்றி பேசுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அன்போட சேவை செஞ்சுக்கிறது. இதற்காக இந்த நோக்கங்களுக்காகத்தான் பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடும் நிகழ்வாக சத்சங்கம் இருக்கு. இதனால பக்தி பூர்வமான உணர்வுகள் மனதுல மேலும் மேலும் எழுச்சி பெறும். ஆன்ம நெருக்கம், அதாவது ஆன்மாவுக்கிட்ட நமக்கு நெருக்கம் உண்டாகும். உபேக்ஷா அப்படின்னா யாருக்கிட்ட இத்தகு நெருக்கம் பரிமாற்றம் பண்ண முடியாதோ அத்தகையோர்கிட்ட தொடர்பு வேண்டாம், புறக்கணிச்சிருங்க அப்படிங்கிறது கருத்து. இன்னும் சிலர் எதுக்கெடுத்தாலும் மறுத்து மறுத்து பேசுவாங்க, எதிர்த்து பேசுவாங்க, ஒத்து போகவே மாட்டாங்க, எதிர்வாதம் பண்ணுவாங்க. இதுல ரெண்டு பக்கம் பிரயோஜனம் கிடையாது. பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான், நாள் பூரா நேரம் போயிடும். இதையும் புறக்கணிச்சிருங்க. சமூக ரீதியில உள்ள செயல்பாடுகளுக்கு அத்தகைய தொடர்பு தேவைப்பட்டா அதோட நிறுத்திக்கங்க. இப்படிப்பட்ட பகைமை உணர்வு மிக்கவங்களை ஆரம்ப பக்தன், அதாவது இப்படிப்பட்ட அந்த மேற்சொன்ன மனப்பாங்கு 5 விதமான பகைமை உணர்வு இருக்க, அப்படிப்பட்டவங்களை நான் ஒரு பக்தன் ஆக்கிரட்டுமா அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கக்கூடாது. அதுவும் கருணை தானே அப்படின்னு சில பேர் வாய் விடுவான். இந்த முயற்சி தனக்குத்தானே தீங்களை போய் முடியும். நம்பிக்கை இல்லாதவன்கிட்ட போய் நான் போய் அங்கே போய் கொஞ்ச நாள் நின்னா அவன் புத்தி எனக்கு வந்துடும். அதாவது இரக்கமும் இருக்கணும், எச்சரிக்கையும் இருக்கணும், அதான் முக்கியம். மத்தியம பக்தன் மேற்சொன்ன இந்த 4 அறிவுரைகளையும் கண்டிப்பா பின்பற்றணும். தவறுனா முறையற்ற நடத்தை கொண்டவர் அப்படிங்கிற குற்றத்துக்கு அவர் ஆளாவார். செய்ய தகுதி இருந்தும் செய்யாம போறது மாபெரும் குறை. இது ஸ்ரீமத் பாகவதம் 11.21.2 அந்த ஸ்லோகத்துல இருக்கு. ஸ்வே ஸ்வே அதிகாரே யா நிஷ்டா ஷ குண பரிகீர்த்திதக விபர்யஸ்து தோஷ ஷாத் உபயோர் ஏஷ நிச்சய. விதிக்கப்பட்ட கடமைகளை தவறாம உறுதியோட செய்யணும், இது நல்ல பண்பு. அப்படி செய்யாத போது அது தவறானது. கடமையாற்றுதல் தொடர்பான குறை நிறைகள் அவன் செய்கிற கடமைகளை கொண்டு தான் தீர்மானிக்கப்படும். அதாவது நற்குணங்கள் அல்லது குறைகள் தகுதிக்கு தக்க தீர்மானிக்கப்படும். ஒருத்தருடைய வாழ்வுக்கு தேவையான தகுதிகளுடனான நேர்மையான முயற்சிகள் இதுக்கு அறம்னு பேரு. அதுக்கு பொருந்தாத எதுவுமே குற்றம் அப்படின்னு சொல்லலாம். குறைஞ்ச அளவு பக்தர்கள், அதாவது தகுதியில குறைஞ்ச அளவா இருக்கிற பக்தன் நல்ல பக்தர்கள் சகவாசத்துல தன்னை வளர்த்துக்க முடியும்.
சுத்தமாக பக்தியை அறியாதவர்கள்ட்ட கருணையோடு நடந்துக்கங்க. துவேச புத்திக்காரர்களை புறக்கணிச்சு இருங்க. முன்னேறிய பக்தருடைய சகவாசம் தான் நமக்கு நல்லது. ஆன்மீக விஷயங்களுக்காக ஒரு மத்தியம பக்தர் பிரத்தியார்கிட்ட தொடர்பு கொள்ளும் போது இங்கே மேலே சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களையும் கவனத்தில் வச்சுக்கிடணும். நடத்தையில் வந்து நேர்மை இருக்கணும், அது உலகியல் அவசியம். அதே சமயம் முடிவான ஆன்மீக நன்மை எது அப்படிங்கிறத கருத்தில் கொண்டும் செயல்படணும். இப்படியாக ஹரிதாஸ் பாபாஜி 100 வயது உள்ளவங்க அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. நித்யானந்த பிரபு கூட இருந்தவங்க அவங்க. ஒரு இளைஞன் வந்து ஒரு வைஷ்ணவர் வந்து அடுத்தவங்ககிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு கேட்டதுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறார் சாஸ்திரபூர்வமாக. மேற்கொண்டு அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.